Welcome to Sagas Lifestyle. இன்றைக்கி ஜாலியாக ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தாச்சு. ஏன் ஜாலி ஷாப்பிங்னு சொல்கிறேன்னா, சாரீஸும் வாங்கிட்டு வந்திருக்கோம், அதையும் பார்க்கலாம். என்னென்ன பொருட்கள் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாம். சன்ட்ராஃப் ஆயில் 10 லிட்ரு வாங்கியிருக்கேன். இன்னும் ஓப்பன் பண்ணல. இது அந்த சைடு எடுத்து வச்சிடலாம். ஃபுல் வெயிட்டாக இருக்குது. இதோட விலை இருங்க பார்த்து சொல்கிறேன். 1265 ரூபா. இதை எடுத்து அந்த பக்கம் வச்சிடலாம். மாதம் ஒரு தடவைன்றதில்ல, எப்பப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் போய் வாங்கிக்குவோம். நம்ம வீட்டில் மீன் அதிகம் வறுக்கிறதுனால ஆயில் நிறைய செலவாகும். காப்பித்தூள் பாட்டிலாக வாங்கினா நிறைய போட்டுடுறேன், டேஸ்டி மாறிடுது. அதனால் இந்த மாதிரி போட்டுட்டா அரை லிட்டருக்கு 3 பாக்கெட் போடுவேன், சரியாக இருக்கும். இந்த மாதிரி பாக்கெட்டாக வாங்கிட்டு வந்தாச்சு. நல்லா வெயில் அடிக்குது. வெளியில் போகிறப்ப கூல்ட்ரிங்க்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும்னு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. சிக்கன் நம்ம வீட்டில் அடிக்கடி செய்வோம், அதனால் 6 பாக்கெட் சிக்கன் மசாலா வாங்கிட்டு வந்தாச்சு. சூப்பராக ஒரு பருப்பு ரசம் வச்சு இந்த சிக்கன் மசாலா போட்டு சிக்கன் பண்ணால் போதும். கடலைப்பருப்பு 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். கடலைப்பருப்பு அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். மஞ்சத்தூள் 6 பாக்கெட் வாங்கியிருக்கேன். எப்போவும் நம்ம வீட்டில் மஞ்சத்தூளும் எண்ணெய், சால்ட்டு, காப்பித்தூள் இது அதிகமாக செலவாகும். பாசிப்பருப்பு 1 கிலோ வாங்கியிருக்கேன் வெண்பொங்கல் செய்கிறதுக்காக. அதே போல் ரவா பொங்கலும் அடிக்கடி செய்வேன். வெள்ளை கொண்ட கடலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். அவல் வாங்கிட்டு வந்திருக்கேன் அரை கிலோ. கம்பு அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கு. கம்பை வறுத்து மிக்சியில் அரைச்சி பொடி பண்ணி சுகர் போட்டு சாப்பிட்டா சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். சிவப்பு அரிசி வாங்கிட்டு வந்திருக்குது அரை கிலோ. இதில் கஞ்சி வச்சு குடித்தா ரொம்பவும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது. இது கோராளி அரிசின்னு வாங்க. இது இட்லி தோசைக்கு போடுறப்ப இதையும் ஒரு கிளாஸ் போட்டு செய்யலாம். சூப்பர் டேஸ்டியாக இருக்கும் தோசை. இட்லியும் செய்யலாம். பிரிஞ்சி இலை ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கு. எப்போவும் நம்ம வீட்டில் சால்ட் இருக்கும். அப்போயும் எப்போ ஷாப்பிங் போனாலும் சால்ட் வாங்காம வரமாட்டேன். தூளுப்பு 2 பாக்கெட்டும் கல்லுப்பு 4 பாக்கெட்டும் வாங்கிட்டு வந்தேன்.
1, 2, 3, இன்னொரு பாக்கெட் மறைஞ்சிருக்கு, அதை எடுத்துடலாம். 4 பாக்கெட் வாங்கிட்டு வந்த கல்லுப்பு. இந்த பாருங்கள். மீன் கழுவுறப்போ உப்பு போட்டு நல்லா பரட்டி விட்டு கழுவணும். அப்போ தான் அந்த ஸ்மெல் போயிடும். அதனால் உப்பு நிறைய செலவாகும். சோம்பு ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். பட்டை ஒரு பாக்கெட்டு. சுக்கு காப்பி போடுறப்ப பட்டையும் ஒரு துண்டு போட்டு வச்சா சூப்பராக இருக்கும். சுக்கு காப்பி வீடியோ எடுத்து போடுறேன். திராட்சை, முந்திரி, ஏலக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். முந்திரி ரவை பொங்கலும் வெண்பொங்கலும் செய்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். டீத்தூளில் ஏலக்காவை மிக்சியில் அரைச்சி கலந்து வச்சுக்கணும். சூப்பர் டேஸ்டியாக இருக்கும் டீ. ஏலக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அஜீரணத்தை சரி செய்யும், உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கும். பாயாசம் மிக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். பாயாசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாக்கெட் 75 ரூபா தான். சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பாயாசத்தோடு தான் நம்ம சேனலை தொடங்கினேன். 75 ருபீஸு. 10 பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோ இந்த பாயாசத்தை போடுறேன். இந்த பாயாச மிக்சியில் குல்பி செய்யலாம். அதுவும் சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ அதை செஞ்சு காமிக்கிறேன். 10 பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம வீட்டுக்கு குட்டீஸ்லாம் வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தோமா சூப்பராக சாப்பிடுவாங்க. பாலும் இந்த பாக்கெட் இருந்தால் போதும். ரவை ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். கப் நூடுல்ஸ் 5 பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் கொதிக்கிற தண்ணியை இந்த பாக்கெட்டை திறந்து ஊற்றிட்டா போதும், சூப்பராக இருக்கும். கொதிக்கிற தண்ணியை ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வச்சோமா போதும், சூப்பராக நூடுல்ஸ் தயாராகிடும். நிறைய சாப்பிடக்கூடாது, ஆனால் அப்பப்போ டேஸ்டிக்கு சாப்பிட்டுக்கலாம். நான் ரெகுலராக வாங்க மாட்டேன், எப்போயாவது வாங்குவேன். இந்த முறை இவ்வளோ தான் வாங்கியிருக்கேன். திரும்பவும் நெக்ஸ்ட் வீக் போய் வாங்கணும். அப்போ என்னென்ன வாங்குறோன்னு பார்க்கலாம். வாரம் ஒரு முறை, 10 நாளைக்கு ஒரு முறை போய் வாங்கிட்டு வந்துடுவோம். நானும் என் கணவர் மட்டும்தான் வீட்டில் இருக்கிறோம். ஒரே மகன், அவர் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு படிச்சிட்ருக்கிறாரு. ஆனாலும் நம்ம வீட்டில் எல்லா பொருட்களும் அதிக செலவாகும். இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்றேன். சாரீஸை பார்க்கலாம். சாரீஸ்லாம் அழகாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீக் அந்த ஷாப்புக்கு போவேன், அப்போ ஷாப்பிங் போடுறேன். இந்த க்ரீன் கலர் சாரீ சூப்பராக இருந்துச்சு. கத்திரிப்பு கலர் முந்தானி, ப்ளவுஸும் கத்திரிப்பு கலரில் அட்டகாசமாக இருந்துச்சு, எடுத்தாச்சு. எல்லா சாரியுமே 1000 ரூபாய்க்குள்ளே தான்.
இது ரெட் கலர் காட்டன் சில்க்கு சூப்பராக இருந்துச்சு, அதனால் வாங்கிட்டேன். எனக்கு ரெட் கலர் ரொம்ப பிடிக்கும். இதுதான் முந்தானி. இதுலேயே ப்ளவுஸும் அழகாக இருந்துச்சு, எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இதுவும் அழகாக இருந்துச்சு. இந்த ப்ளூ கலரும் rose colour border, rose colour முந்தானியோட சூப்பராக இருந்துச்சு, அதனால் வாங்கிட்டேன். எல்லா சாரியுமே நல்லா நைஸாக நல்லா இருக்குது. வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரில் சூப்பராக இருக்குது. இது மயில் கலரு, டபுள் கலரு, செம்ம அழகாக இருந்துச்சு, அதான் எடுத்துட்டேன். அது ப்ளவுஸு, அது முந்தானி, நல்லா இருந்துச்சு. அக்டோபர்லேருந்து பர்த்டே, மேரேஜ் டே எல்லாமே வருது. டிசம்பர் வரைக்கும் கிறிஸ்மஸ், நியூ இயர்னு. அப்போ நிறைய ஷாப்பிங் பண்ணுவேன். ஜாலி ஷாப்பிங் பார்க்கலாம். அப்போ இந்த சாரீ பார்க்குறப்பயே கலர் அழகாக இருந்துச்சு. இதுதான் ப்ளவுஸு, இது முந்தானி. ப்ளவுஸும் சூப்பராக இருக்குது, மயில் கலரில் அழகாக இருக்குது. சாரியை தொட்டு பார்க்குறப்பயே ரொம்பவும் நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு சாரியை பார்க்கலாம். எல்லா சாரியுமே சூப்பராக தான் இருக்குது. இது மெரூனும் எல்லோவும் கலந்த கலர். முந்தானி ப்ரௌனும் மெரூனும் கலந்த கலரில் இருந்துச்சு, அழகாக இருக்குது. என் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடிக்கடி ஷாப்பிங் வீடியோ, சமையல் வீடியோ, செல்லக்குட்டிக்கு வீடியோன்னு உங்களை நான் சந்திச்சுக்கிட்டு தான் இருப்பேன். என் வீடியோ பார்த்த உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.